கடந்த காலங்களிலே மிக அதிகமான அநியாயங்கள் நடந்திருக்கின்றன. அந்த வகையிலே இன்றைய ஆட்சியானது முழு இலங்கையிலேயுமே முழு மக்களின் ஆதரவை பெற்று நீங்கள் ஆட்சி அமைத்திருக்கின்றீர்கள். உண்மையிலே தமிழ், முஸ்லிம், சிங்கள இன மக்களின் பெரும்பான்மையின ஆதரவினை பெற்ற நீங்கள் அந்த சந்தர்ப்பத்திலே பயன்படுத்தி கொண்டு தமிழ் மக்களுக்கான அடிப்படையான அரசியல் உரிமைகளை கொண்டு செல்வதற்கான ஆயத்த நிகழ்வுகளை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கும் கடந்த காலங்களிலே மிக அதிகளவான இன்னல்கள் ஏற்பட்டிருக்கின்றது, துயரங்கள் ஏற்பட்டிருக்கின்றது, கொடுமைகள் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நீங்களும் சிங்கள மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய பாரிய பொறுப்பு உங்களுக்கும் இருக்கின்றது. ஏனெனில் தமிழ் மக்களும் உங்களை நம்பி வாக்களித்திருக்கின்றார்கள். கடந்த கால அரசியலிலே நீங்களும் சில விடயங்களிலே தமிழ் மக்களுக்கு எதிரான சில விடயங்களிலே ஈடுபட்டிருக்கின்றீர்கள். வடகிழக்கு இணைப்பு பிரிப்பதற்கான நடவடிக்கைகள் மற்றும் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் ஊடாக மிக குறைந்த அளவான அதிகாரங்கள் கிடைக்கின்ற பொழுது அதற்கான எதிர்ப்புணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள்.